இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு மூலமாக உண்மையிலே நன்மை பொதுமக்களுக்கு சென்றிருக்கிறதா, செல்ல வேண்டியிருக்கிறதா, செல்லுமா? ஜீரோ ஜிஎஸ்டின்னு சொல்றோம். அப்படின்னா ஜீரோனா வரியே இல்லையா அப்படின்னா வரி உண்டு, மிக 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 குறைவான வரி.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கீழ்த்தட்டு மக்கள் பலம்பெறும் வாயிலாக இந்த ஜிஎஸ்டி ஹாலிடேஸ் மாதிரி எதுவும் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா கூட இன்னும் வரவேற்கத்தக்கதாக இருக்கும். ட்ரம்ப் பொருளாதாரம் இன்னும் 50% நோக்கி பயணிக்கிறோம் என்று மிரட்டல் விடப்படுகிறது. இந்த சூழலில் நமக்கு இந்த ஜிஎஸ்டி குறைப்பு என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. வணக்கம். ஒன்றிய அரசாங்கம் ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே பாராட்டத்தக்கது. பிரதம மந்திரிக்கும் நிதி மந்திரிக்கும் பாராட்டுக்கள். காரணம், 6-7 ஆண்டுகளாக பொதுமக்களும் வணிகர்களும் கேட்டுக்கொண்டிருந்த பல கோரிக்கைகளிலே மிக முக்கியமான கோரிக்கை இந்த ஜிஎஸ்டி குறைப்பு. குறிப்பாக 5% குறைப்பு என்பது நிறைய பொதுமக்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அன்றாடம் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய பல பொருள்களுக்கு, நுகர்வு பொருள்களுக்கு, உணவுப் பொருளாக இருக்கலாம், பால் பொருளாக இருக்கலாம், மற்ற பொருளாக இருக்கலாம், கல்வி சார்ந்த பொருளாக இருக்கலாம், இதுக்கெல்லாம் மிக குறைக்கப்பட்டுள்ள ஜிஎஸ்டி என்பது உண்மையிலேயே இந்திய பொருளாதாரத்திலே முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இன்னொரு முக்கியமான விஷயம் நாம சொல்லணும், இன்றைக்கு பன்னாட்டு பொருளாதாரத்திலே ஒரு சிக்கல் இருக்கிறது. டாலர் பயம், டாலர் மயம் என்று சொல்கிறோம். அப்படின்னா என்னன்னா, இன்றைக்கு அமெரிக்காவிலே டாலருடைய மதிப்பு என்பது ஒரு கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது. அதனால தான் ட்ரம்ப் பொருளாதாரம் இந்தியா மேலே அதிகமான சுங்க வரி விதிக்க முயற்சிக்கிறது. உங்களுக்குலாம் தெரியும், 25% என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. இன்னும் 50% நோக்கி பயணிக்கிறோம் என்று மிரட்டல் விடப்படுகிறது. இந்த சூழலில் நமக்கு இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறு குறு தொழிலில் ஈடுபடுபவர்கள், நுகர்வோர்கள், வியாபாரம் செய்பவர்கள், இவர்களுடைய பொருளாதார பயத்தை போக்குவதற்கு இந்த ஜிஎஸ்டி குறைப்பு என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் நாம் வரவேற்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், உலகத்தில் அதிகமான ஜிஎஸ்டி பெறக்கூடிய ஒரு நாடாக இந்தியா இருக்கிறது. அப்படி வருமானம் பெறுகின்ற பொழுது அந்த வருமானத்தின் மூலமாக மக்களுக்கு தேவையானவற்றை வறுமை ஒழிப்புக்கு, பெண்கள் மேம்பாட்டுக்கு, கல்வி மேம்பாட்டுக்கு, தொழில்நுட்ப மேம்பாட்டு, இப்படி பலவற்றுக்கு செலவு செய்ய வேண்டியிருக்கும். இந்த வருமானத்தை பெருக்குவதற்கு, குறிப்பாக ஜிஎஸ்டி வரி வருமானத்தை பெருக்குவதற்கு ஜிஎஸ்டி வரி குறைப்பு, வரி சீர்திருத்தம் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் சில விஷயங்களை நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு மூலமாக உண்மையிலே நன்மை பொதுமக்களுக்கு சென்றிருக்கிறதா, செல்ல வேண்டியிருக்கிறதா, செல்லுமா என்ற ஐயத்தை சமீபத்திலே, குறிப்பாக சென்ற வாரத்திலே நிதி மந்திரி அவர்கள் சென்னையிலே பேசுகின்ற பொழுது தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி என்றால் நிதி மந்திரியே பயப்படுற அளவுக்கு ஒரு முக்கிய செய்தி என்னவென்றால், உண்மையிலேயே ஜிஎஸ்டி வரி குறைப்பு மக்களுக்கு பலனை அளிக்கிறதா, பலனை அளிக்க வேண்டும். ஒரு கோட்பாட்டு அடிப்படையில், ஒரு பொருளாதார அடிப்படையில் வரி குறைக்கின்ற பொழுது விலை குறையும், விலை குறைக்கின்ற பொழுது மக்களுக்கு நன்மை கிடைக்கும், அவங்களுடைய வாங்கும் சக்தி அதிகரிக்கும். அது சரியாக சென்றடைய வேண்டும், பார்த்து கொள்ளுங்கள் என்று வியாபாரிகளை பார்த்து நிர்மலா சீதாராமன் மேடம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது முக்கியமான கவனம்.
இன்னும் இரண்டு கருத்துக்களை கட்டாயம் நான் பதிவு செய்யணும், ஏன்னா பொருளாதார மாணவனாக. ஒன்று, ஜீரோ ஜிஎஸ்டின்னு சொல்றோம். அப்படின்னா ஜீரோனா வரியே இல்லையா அப்படின்னா வரி உண்டு, மிக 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 குறைவான வரி என்று சொல்றோம். பொருளாதாரத்தை சொல்லுவாங்க லாபம், கொள்ளை லாபம் என்று சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா இன்பில்ட்டா இருக்கக்கூடிய ஒரு டாக்ஸ் இருக்கும், அது இருக்கு. அது வந்து பெரும்பாலான நேரங்களிலே மெஜாரிட்டி ஆஃப் the people, அதாவது ஒரு நுகர்வோர்ல 70-80% நுகர்வோர்கள் பயன்படுத்தக்கூடிய பொருள்களுக்கு பயன்படுத்தக்கூடியது. என்னை பொறுத்தவரை இன்னும் எதிர்பார்க்கிறோம், குறிப்பாக மக்கள் மேம்பாடு, மக்கள் அதாவது நல பொருளாதாரம்னு சொல்றோம். ஸோ ஒரு 15-20% கீழ்த்தட்டு மக்கள் பலம்பெறும் வாயிலாக இந்த ஜிஎஸ்டியில் ஜிஎஸ்டி ஹாலிடேஸ் மாதிரி எதுவும் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா கூட இன்னும் வரவேற்கத்தக்கதாக இருக்கும். அப்பொழுதுதான் நாம் 2030 ஒரு பெரிய பெரிய பொருளாதாரமாக, குறிப்பாக 5 ட்ரில்லியன் எக்கானமியை தாண்டி போவதற்கான வாய்ப்பாக இருக்கும். நன்றி.
Aachi Royal Gulab Jamun mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.